சற்று முன் பதவி விலகினார் பிரதமர் modi. Manipur கலவரம் எதிரொலி, கடும் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான மணிப்பூரில் மீண்டும் இப்போது வன்முறை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு இணைய சேவையும் முடக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு அமைதியை மீட்டெடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கியுள்ளன. இதற்கிடையே மணிப்பூர் சூழல் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட குழு கூட்டம் நடந்தது. வடகிழக்கு மாநிலங்களான மணிப்பூரில் இப்போது பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. அங்கு பைரவன் சிங் முதல்வராக இருக்கிறார். மணிப்பூர் மாநிலத்தை பொறுத்தவரை அங்கு கடந்த இரு ஆண்டுகளாகவே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. அதாவது மைத்தேயி இன மக்களிடையே மோதல் நிலவியது. இருப்பினும் கடந்த சில மாதங்களாக அங்கு சற்று அமைதி திரும்பியிருந்தது. இந்த சூழ்நிலையில் இங்கு மீண்டும் இப்போது வன்முறை வெடித்துள்ளது. அதாவது மைத்தேயி இன மக்கள் சிலர் மாயமான நிலையில் அவர்கள் ஆறு பேர் சடலமாக மீட்கப்பட்டதே மீண்டும் வன்முறை வெடிக்க காரணமாகும். இங்கு மீண்டும் வன்முறை தலை தூக்கி இருக்கிறது. எம்எல்ஏக்கள் இல்லங்களை குறிவைக்கும் தாக்குதல் நடந்து வருகிறது. நிலைமை மிக மோசமாக இருப்பதால் இங்கு பல மாவட்டங்களில் கால வரையற்ற ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே இணைய சேவையும் முடக்கப்பட்டுள்ளது. மேலும் மணிப்பூரில் திடீரென நிலைமை மோசமானதால் ஜார்க்கண்டில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த அமித்ஷா தனது பயணத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு டில்லி திரும்பினார். இதற்கிடையே மணிப்பூரில் நிலவும் வன்முறை குறித்து ஆலோசிக்க மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் உயர்மட்ட குழு நடந்துள்ளது. மணிப்பூரில் வன்முறை தொடர்ந்து அதிகரிக்கும் நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் மணிப்பூரில் பதட்டம் தொடர்ந்து அதிகரிப்பதால் இங்கு பாதுகாப்பு பணியை தீவிரப்படுத்த உள்துறை அமைச்சரகம் முடிவு செய்துள்ளது. இன்று நடந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட மணிப்பூரில் செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை அமித்ஷா கேட்டறிந்தார். இங்கு அமைதி மற்றும் சட்ட ஒழுங்கு பராமரிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவர் மத்திய ஆயுள் போலீஸ் படைகள் மற்றும் மாநில போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தார். மேலும் இப்படியாக இருக்கையில் மணிப்பூரில் நிலைமை மிக மோசமாக இருக்கும் நிலையில் மணிப்பூர் பாஜக அரசுக்கு ஆதரவளித்த ஆதரவை அங்குள்ள தேசிய மக்கள் கட்சி திரும்ப பெற்றுள்ளது. மேலும் மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுக்க தவறிவிட்டது கூறி தேசிய மக்கள் கட்சி தனது ஆதரவை திரும்ப பெற்றது. மேலும் இந்த நிலையில்தான் பதவி பறிபோகிவிடும் என்ற பயத்தில் அமித்ஷா இரண்டு நாட்களாக மணிப்பூர் கலவரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வேலைகளில் இறங்கி இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் பிரதமர் modi இந்த சூழ்நிலையில் வெளிநாட்டில் உள்ளார்.
இதனால் மணிப்பூர் கலவரம் மிக பெரிய அளவில் பாதிப்பானால் தன்னுடைய ஆட்சி பதவிக்கும் ஆபத்து வந்துவிடும் என்ற பயத்தில் அமித்ஷாவை அனுப்பி இந்த கலவரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வேலைகளில் இறங்கி உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.